மதுரை தவெக மாநாட்டில் கொடிக்கம்பம் சாய்ந்து சேதமடைந்த காரை தனது சொந்த செலவில் பழுது பார்த்து கொடுப்பதாக கோவையை சேர்ந்த கார் ஒர்க் ஷாப் உரிமையாளர் பிரின்ஸ் தெரிவித்தார். மதுரையில் நடந்த தவெக மாநாட்டில் கொடிக்கம்பம் சாய்ந்து உசிலம்பட்டி பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பவரது கார் சுக்கு நூறாக உடைந்தது. இந்த நிலையில் கோவை உப்பிலிப்பாளையத்தில் சொந்தமாக கார் பழுது பார்க்கும் பட்டறை நடத்தி வரும் பிரின்ஸ் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில், தவெக மாநாட்டிற்கு வந்த ஒருவரது கார் இதுபோன்று சேதமடைந்ததைக் கண்டு தனக்கே கண் கலங்கியதாகவும், அதனால் தனது சொந்த செலவில் காரை பழுது பார்க்க முன்வந்ததாகவும் கூறினார்.
சின்ன வயசுலேருந்தே Vijay ரசிகர் தான் நம்ம. அவரை பார்த்து நிறையா விஷயம் நம்ம அவரை மாதிரி இருக்கணும், அவர் போல் வரணும், அந்த மாதிரி தான் ஒரு எண்ணத்தோடு இருக்கிறோம். இப்போது அவர் அந்த அந்த டைமில் வந்து நான் ஏன் அதை நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன்னா, எங்கள் அண்ணன் இருந்தாலும் எங்கள் அண்ணன் அதை தான் சொல்ல போகிறாரு, அதை தான் செய்வார். நானும் அதை தான் சொல்கிறேன், நான் அதை செஞ்சு தரேன், அந்த வண்டியை ரெடி பண்ணி தரோம். நம்ம இனோவா மட்டும்தான் பண்ணுறோம். இனோவாவை போல் பழைய இனோவாவை லேட்டஸ்ட் இனோவா கிறிஸ்டாவாக மாற்றி கொடுத்துட்ருக்கோம். அதனால எனக்கு அந்த வேலை இருக்கிறனால நான் அதை ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க என்னால் முடியும். அதனால தான் அதுக்கான செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் அன்றைக்கி. நான் எங்கள் அண்ணன் பார்க்க தான் வந்திருக்காரு. அவரும் எனக்கு அண்ணன் தம்பி அந்த மாதிரி தான். நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலியாக தான் இதை பண்ணுறோம். தெரிஞ்ச வீடியோவில் பார்த்த வகையில் பார்க்கும்போது எப்படியும் ஒரு அப்ராக்ஸ் ஒரு 3 lakhs அந்த ரேஞ்சு வந்துடும். ஏன்னா அது அந்த அந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகிருக்கு. பட் ஆனால் நம்ம அமௌண்ட்டுக்காகவோ அதை பற்றி நான் இப்போது நான் அதை வண்டி பார்க்காம சொன்னதே என்னென்னா, காசோ அதை பற்றி நான் இதுக்கு அதை பண்ணல. அது நம்ம அதை செஞ்சு தரணும். அந்த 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 செகண்டில் அந்த மனுஷனோட கண்ணை பார்த்தீங்கன்னா நமக்கே கண் கலங்கிடுச்சு. வந்திருக்கோம், இப்படி ஆயிடுச்சு, அண்ணன் வண்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, அது வேறு விஷயம். ஆனால் அந்த டைமில் அவருக்கு அவரோட நிலமை வந்து ரொம்ப ஒரு இதாயிடுச்சு. அதை பார்க்கும்போது தாங்க முடியல நமக்கே, என்னடா இது நம்ம அண்ணனோட மாநாட்டுக்கு வந்தவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலையா, அது நம்மளால் ஏற்றுக்க முடியலைங்க.
கொடைக்கானல் அப்பர் லேக் பகுதியில் கேரளா சுற்றுலா வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியைச் சேர்ந்த 4 பேர் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்தனர். அப்பர் லேக் பகுதியில் சென்ற கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரில் பயணித்த 4 பேரும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். காஞ்சிபுரம் வந்தவாசி சாலையில் உள்ள சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் கொண்ட செவலிமேடு பாலாற்றில் ஒரு லாரி திடீரென பஞ்சராகி நின்றதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போக்குவரத்தை சரி செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.